முஸ்லீம் கட்சிகள் அவரை ஹீரோவாக அல்லது பெரிதாக புகழக்கூடிய அளவுக்கு சம்பந்தன் முஸ்லீம் சமூகத்துக்கு எதையுமே செய்யவில்லை, தமிழ் முஸ்லீம் உறவுக்கு எதையுமே செய்யவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறோம். மறைந்த சம்பந்தன் தமிழ் கட்சி கூட்டமைப்புடைய தலைவர் அவர் மரணித்து விட்டார் என்பதற்காக வேண்டி எங்களது கவலையை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் எந்த மனிதன் மரணித்தாலும் அவருக்காக நாங்கள் கவலையை தெரிவிப்பது ஒரு சம்பிரதாயம் என்ற வகையில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அவரொன்றும் இந்த முஸ்லீம் கட்சியை புகழக்கூடிய அளவுக்கு நடைமுறை நடையிலே நடைமுறையில் இல்லை என்பதை நாங்கள் தைரியமாக சொல்லுவோம். அதனால் தான் நாங்கள் எங்களை கட்சி அவரை பற்றி எந்த அறிக்கையும் விடவில்லை. உள ரீதியாக அவர் நல்லொரு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவராக இருந்தார், மறைந்தார். ஆனால் தமிழ் முஸ்லீம் உறவுக்கு அவர் பங்களித்துள்ளார் என்றால் எந்த பங்களிப்புமே செய்யவில்லை. கல்முனை பிரச்சனை என்பது எந்த கா எத்தனை கால பிரச்சனை, அவர் தலைவராக இருந்த காலத்தில் நாங்கள் உங்களுக்கு உங்களோட மீடியாவுக்கு முன்பாக பல வருஷமாக சொல்லி வருகின்றோம், சம்பந்தன் ஏன் இதில் தலையிடாமல் இருக்கிறார்? அவர் தலையிட்டு இந்த கல்முனையில் உள்ள அவருடைய அரசியல்வாதியை கூப்பிட்டு, முஸ்லீம் அரசியல்வாதிகள் அவர் அவருக்கு நெருக்கமானவர்கள் கூப்பிட்டு தீர்மானிக்கலாம். நல்லாட்சி காலத்திலே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நல்லாட்சி காலத்திலே அமைச்சர் பைசர் முஸ்தபாவுடைய முன்னால் அங்கு எங்களுடைய ஹாரிஸ் எம்பி வந்திருந்தார். கல்முனை பெரு இந்த உப செயலகம் சம்பந்தமாக நானும் வந்திருந்தேன். அப்பொழுது சம்பந்தம் வந்திருந்தார். சம்பந்தோடு கூடுதலாக சுமந்திரன் வந்திருந்தார். கல்முனையைச் சேர்ந்த அந்த ஹென்ரியா ஹென்றி வந்திருந்தார். அப்பொழுது நான் அங்கே பிரச்சனை கிளப்பினேன். இங்கு சம்பந்தம் ஒரு கட்சி தலைவர் வந்திருக்கிறார். இங்கே அவரோடு பேசுவதற்கு ஏன் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் இல்லை? தலைவர்கள் தான் இருந்து பேசணும். ஒரு உபதலைவர் அல்ல, ஒரு பெரிய தலைவர் இருந்து கொண்டு தலைவர் பேசினா ஈக்குவலாக அமையாது. அதனால் நான் வெளிநாடு போய் செய்துவிட்டு அங்கேருந்து வெளியாக விட்டேன். அப்போ அந்த டைம்லேயாவது சும் இந்த சம்பந்தம் என்ன செய்திருக்கலாம், உங்களோட ஹக்கீமை கொண்டு வர சொல்லுங்க சொல்லி ஹக்கீம் கொண்டு வந்து ஹக்கீமோடு பேசி இதுக்கு தீர்வு காண்டிக்கலாம். மிக மிக இலகுவாக தீர்வு காணக்கூடிய ஒரு பிரச்சனையை சம்பந்தனை சேர்ந்து இழுத்தெடுத்தார் என்பது எங்களுக்கு கவலையானது. ஆகவே நாங்கள் மறைந்த ஒருவரை வேணுமென்று குற்றச்சாட்டவில்லை. ஆனால் முஸ்லீம் கட்சிகள் அவரை ஹீரோவாக அல்ல பெரிதாக புகழக்கூடிய அளவுக்கு சம்பந்தன் முஸ்லீம் சமூகத்துக்கு எதையுமே செய்யவில்லை, தமிழ் முஸ்லீம் உறவுக்கு எதையுமே செய்யவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்கிறோம்.